ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. சுதந்திரத்திற்காக போராடியவர்களில் தமிழகத்தில் இருந்து போராடிய எண்ணற்றவர்களில் வ.உ.சி என்று அழைக்கப்படும் வ.உ.சி சிதம்பரம் பிள்ளை மிகவும் முக்கியமான ஒருவர். கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி என்பது வரலாற்றில் அழிக்க முடியாத ஒரு பெயராக மாறியுள்ளது. இந்திய சுதந்திர இயக்கத்தின் மிகவும் செல்வாக்கு மிக்க மற்றும் ஊக்கமளிக்கும் சுதந்திர போராட்ட வீரர்களில் ஒருவராக சிதம்பரம் பிள்ளை இருந்தார். இந்தியாவை விடுவிப்பதற்கான அவரது வைராக்கியம் மற்றும் இந்த உன்னத நோக்கத்திற்காக அவர் எந்த அளவிற்கு தனது உயிரை தியாகம் செய்ய முடியும் என்பது இந்திய வரலாற்றில் எப்போதும் நினைவு கூறப்படுது.
அவர் சுதேசி கப்பலை இயக்கியதை தவிர அவரை பற்றிய பல உண்மைகள் நமக்கு தெரியாமல் தான் உள்ளது. அவற்றில் சிலவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம்.
அவர் இரக்கமுள்ள வழக்கறிஞர் அப்படின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டப்பிடாரம் என்ற அவரது சொந்த ஊரில் பள்ளி படிப்புக்கு பிறகு வி.ஓ. சிதம்பரம் ஒட்டப்பிடாரம் நிர்வாக அலுவலகத்தில் சில ஆண்டுகள் பணியாற்றியிருக்காரு. அதன் பிறகு அவரது தந்தையின் வழியை பின்பற்றி சட்டத்தில் தனது உயர்கல்வியை தொடர்ந்தார். அவர் மிகவும் செல்வாக்கு மிக்க மற்றும் வெற்றிகரமான வழக்கறிஞராக இருந்தார். அவர் ஏழைக்காக எப்போதும் வாதாட தயாராக இருந்தவர். பெரும்பாலும் அவரது தந்தை பார்த்தீங்கன்னா பணக்காரர்களுக்காக ஆஜரான போது அவர் தனது தந்தைக்கு எதிராக ஆஜரானார். அவர் பிரிட்டிஷாருடன் போர் புரிந்தார். அதாவது 1905 வ.உ.சி நீராவி கப்பல்களை வாங்குவதன் மூலம் கப்பல் சேவைகளை தொடங்கினார். அவர் எஸ்.எஸ். கெய்லியா மற்றும் எஸ்.எஸ். லவோமோ, லோகமான்யா பால கங்காதர் திலக் மற்றும் அரவிந்தோ கோஸ் ஆகியோரின் ஆதரவுடன் இருந்தார். பிரிட்டிஷ் எதிர்ப்பை கடுமையாக தாக்கி கப்பல்கள் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே வழக்கமான சேவையை வழங்கின. இவர் எப்படி திவாலானாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் பிரிட்டிஷார் இந்திய முயற்சி சரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சாங்க. இந்திய நிறுவனத்தை முறியடிக்க பிரிட்டிஷார் தலைக்கு 1 ரூபாய் கட்டணமாக குறைத்தாங்க. சுதேசி நிறுவனம் 50 பைசா வசூலித்து பதிலளித்தது. ஆனால் ஆங்கிலேயர்கள் சேவையை இலவசமாக்கி பயனாளிகளுக்கு கொடியையும் பரிசளித்த போது வ.உ.சியின் நிறுவனம் திவாலாக போனது. இவருடைய சுதந்திர போராட்ட பங்கேற்பு பார்த்தீங்கன்னா 1880கள் மற்றும் 1900களில் இந்தியாவின் சுதந்திர இயக்கம் மற்றும் சுதேசி இயக்கம் முழு பலத்தில் இருந்தது. வடக்கு மற்றும் தெற்குல இருக்கிற தேசிய தலைவர்களால் ஈர்க்கப்பட்டு வ.உ.சி 1905 அரசியலில் நுழைந்தார். சேலம் காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை வகித்தார். சுதேசி நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்கும் பவள ஆலை ஊழியர்களை திரட்டுவதற்கும் அவரது அயராத முயற்சிகள் அவரை பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் நேரடியாக மோத வைத்தது. 1908 தேச துரோக குற்றச்சாட்டுல அவர் கைது செய்யப்பட்ட போது ஆங்கிலேயர்களால் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு மக்களால் பெரும் எழுச்சிகள் ஏற்பட்டது. தேசபக்தர்களால் நடத்தப்படும் பல செய்தித்தாள்கள் வெல்டன் சிதம்பரம் என்று தலைப்பு எழுதி அவரை பாராட்டவும் செய்தார்கள். வ.உ.சியை ஆங்கிலேயர்கள் நீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது முழு தேசமும் இந்த நடவடிக்கைகளை தீவிரமாக பார்த்து கொண்டிருந்தது. நாடு முழுவதும் உள்ள நாளிதழ்கள் வழக்கின் அறிக்கைகளை தினமும் புதுப்பித்து வந்தார்கள். அவரை பாதுகாக்க இந்தியாவில் மட்டும் இல்லாமல் தென் ஆப்பிரிக்காவிலையும் நிதி திரட்டப்பட்டது. சுப்பிரமணிய பாரதி அவருக்கு சாதகமாக நீதிமன்றத்தில் சாட்சியும் அளித்தார். ஆனால் அவருக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதனால் ஆங்கிலேயர்கள் அவரை 1908 முதல் 2 ஆண்டுகள் மத்திய சிறையில் அடைத்து வைத்தார்கள்.